Hello friends, welcome to our Deekshi web. இந்த வீடியோவில் நம்ம ஒரு நியூ ஆப்ஷன் TN EMIS வெப்சைட்டில் வந்திருக்கு. அது என்னென்னா, மாணவர்களுடைய மொபைல் நம்பரை வந்து ஓடிபி மூலமாக வெரிஃபை பண்ணுறது. அதை எப்படி வெரிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கூகுள் குரோமில் emis.tnschool.gov.in இதை வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணோன்னா நமக்கு வந்து நம்மளுடைய ஸ்கூல் யூசர் நேம், பாஸ்வேர்டு அதை வந்து போடணும். ஸ்கூலோட யுடைஸ் ஐடி அதை போடணும். அதை போட்டுட்டு ஓப்பன் பண்ணோன்னா நமக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த கார்னரில் இருக்க 3 லைனை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணுறப்ப நமக்கு வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் வந்து ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணணும். ஸ்டூடெண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணணும். இப்போ வந்து ஸ்டூடெண்ட் லிஸ்ட் வந்துருச்சு. இதில் வந்து கிளாஸ் காமிக்கும். நமக்குரிய கிளாஸை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். எந்த கிளாஸ்க்கு வெரிஃபை பண்ண போகிறோமோ அதை. ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டு ப்ளஸ் வந்து பக்கத்துலேயே வந்து மொபைல் நம்பர், அதுக்கு பக்கத்தில் வெரிஃபைங்கிற பட்டனும் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது வந்து புதுசாக எனேபிள் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு பையனுக்காக வந்து போடணும். அதில் வந்து வெரிஃபைங்கிறத நான் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணோன்னே பேரண்ட்டோட மொபைல் நம்பரும் அதுக்கப்புறம் ரிலேஷன்னு ஒரு காலம் இருக்குது. அந்த மொபைல் நம்பர் வந்து யாருடையது, ஃபாதர், மதர் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து அதில் கேட்குது. நம்ம அது யாரோடதோ அதை சூஸ் பண்ணணும். ஃபாதர், மதர், ரிலேஷன், அதர்ன்ற மாதிரி 4 ஆப்ஷன் இருக்குது. இது அவங்க அப்பாவோடையதுங்கிறனால நான் ஃபாதர் சூஸ் பண்ணிட்டேன். ஃபாதருங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு நான் சென்ட் ஓடிபி அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுறேன். இந்த சென்ட் ஓடிபியை வந்து கிளிக் பண்ணோன்னே அவங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். அதை கொடுத்துட்டு சப்மிட் ஓடிபி கொடுத்துடணும். இப்போ வந்து இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணியாச்சு. பண்ணோன்னே இந்த மாதிரி டிக் மார்க் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் பண்ணணும். சிலருக்கு வந்து நம்பர் வந்து உபயோகத்தில் இல்லை, இந்த மாதிரி எல்லாம் வரலாம், இல்லை சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சேஞ்ச் நம்பர் கொடுத்து வெரிஃபை பண்ணணும். Thank you.